வணக்கம் நண்பர்களே, நீங்களே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கிறது தென்னை கழிவுகளை எப்படி உரமாக்குவது அப்படிங்கிற ஒரே ஒரு தலைப்பின் கீழே வரக்கூடியதானுங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோ பண்ணுவதற்கு கிட்டத்தட்ட நான் ஒரு மாதம் எனக்கு தேவைப்பட்டிருக்குங்க. நிறையா தகவல்லாம் உங்களுக்கு தொகுத்து வழங்கலான்ட்டு இருக்கேன். ஸோ அது முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். தென்னை விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரிங்க, வீடியோக்குள்ளே போயிடலாமா? சரிங்க, போயிடலாம். இப்போது ஒரு இரநூறு தென்னை, ஏன்னா உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கலாம். ஒரு இரநூறு தென்னை மரம் உங்கள் தோப்பில் இருக்குது அப்படின்னா வருடாந்திர கழிவு எவ்வளவு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக ஒரு மரத்துக்கு ஒரு வருடத்திற்கு பன்னெண்டு மட்டை தாங்க. அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், சரிங்களா? அப்படிங்கிறப்போ ஒரு இரநூறு மரத்துக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டை உழுவு கண்டிப்பாக. ஓரளவுக்கு நல்லா தொப்பு தண்ணி வசதிகள்லாம் நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா பராமரிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டையும் குறைஞ்சபட்சமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றம்பது பாளைகள் வரைக்கும் உழுகுங்க. இவ்வளோ தாங்க தென்னை கழிவுனா இவ்வளவு தான். சரி, இந்த கழிவுகளை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த வீடியோ போக போகுது. சரி, முதலாவதாக இந்த தென்னை கழிவுகளை என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் செலவு செய்யறதுக்கு விருப்பம் இல்லை, எங்களால் பார்த்துக்க முடியல அப்படின்னா தயவு செஞ்சு இந்த தென்னை கழிவுகளை இலவசமாகவே கொடுத்துடலாங்க. சரிங்களா? என்னால் எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இது கண்டிப்பாக இதுதாங்க உண்மை. ஏன்னா நானும் கிட்டத்தட்ட இந்த பதினஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற தென்னந்தோப்புக்காரர்களை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் இதில் கொண்டு வர நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இலவசமாக கொடுக்குறதா உங்களுக்கு செலவினம் இல்லாத வேலைங்க. இலவசமாக கொடுக்கும்போது உங்களுக்கு தண்ணீர் காய் காய்ச்சுவதற்கு இந்த மாதிரி பேக்கரி இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களே வந்து எடுத்துகிட்டு போகிறதுனால உங்களுக்கு எந்த விதமான பண செலவுகளும் ஆகிறதில்ல. இருந்தாலும் அது எல்லா நேரங்கள்லையும் அவங்க வந்து இலவசமாக எடுத்துக்க மாட்டாங்க. அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? அடுத்ததாக நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்னை கழிவுகளெல்லாம் சேர்த்து வச்சு இது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு முனைப்பாக இருப்பாங்க. யாரும் வந்து எடுக்காத பட்சத்தில் இதையும் தீயை வச்சு கொளுத்துவாங்க. ஸோ அதுதான் நடக்குது. அது வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. எல்லாத்தினாலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறத சொல்கிறேன். எனக்கு இருக்கிறதே மூணு ஏக்கரா, அந்த மூணு ஏக்கரா முழுவதும் தென்னை வச்சுட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல நீங்கள் வந்து அஞ்சாறு அஞ்சாறு மட்டையாக வந்து தென்னந்தோப்புக்குள்ளே மேலே தீ போகாமல் கீழே தீயை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நான் உட்பட நானும் அதை தவிர செஞ்சுருக்கிறேன். அப்படி நீங்கள் செய்யும்போது எப்படி இருந்தாலும் அந்த அனல் வந்து மேலே போகுங்க. மேலே போகும்போது ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் அந்த மட்டைகள்லாம் மேலே வந்து பார்த்திங்கன்னா வறட்சி ஏற்படுவதும் குறும்பை கொட்டுவதும் இந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு நாலு மட்டையை போட்டு நீங்கள் கீழே தீயை வச்சாலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி ரேடியஸுக்கு கீழே இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் செத்து போயிடும். ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். தயவு செஞ்சு யாரும் தீ வைக்காதீங்க. சரி, அடுத்தது என்ன தான் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சில பணம் படித்த விவசாயிகள், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஏரியா நிறையா இருக்கிற விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ட்ரென்ச் எடுப்பாங்க. ட்ரென்ச் அப்படிங்கிறது ஒரு மூணு அடி அகலம், ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு மூணு அடி ஆழம், ஃபுல்லாக ஒரு நாலு அடி ஆழத்துக்கு ட்ரென்ச் எடுப்பாங்க. எடுத்து இந்த ஒரு ஆட்களை ஒரு ரெண்டு லேடிஸ் வச்சுக்குவாங்கன்னு வச்சுங்களேன், மட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீட்டாக வெட்டி அந்த ட்ரென்ச்சுக்குள்ளே போட்டுருவாங்க. அந்த ட்ரென்ச்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ஆகும்.
நிரம்பி வெளியே இருக்குது. அப்படி நிரம்புச்சுன்னா மேலே இருக்கிற மண்ணை போட்டு மூடிட்டு மறுபடியும் ஒரு இடத்துல ட்ரென்ச் எடுப்பாங்க. இது வந்து பெரு விவசாயிகளுக்கு சரியாக இருக்குங்க. இதில் நிறையா சிக்கல்கள்லாம் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு மூணு, ஏன்னா என்னை என்னை பற்றியே சொல்லிடுறேன், ஒரு மூணு ஏக்கரா இருக்குது. இந்த இடத்துல நான் வந்து கிட்டத்தட்ட கீழ்காட்டில் ஒரு ரெண்டு ட்ரென்ச்சு, மேல்காட்டில் ஒரு ரெண்டு ட்ரென்ச் எடுக்கும்போது எனக்கு என்ன இடர்பாடுகள் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த ட்ரென்ச்சுக்குள்ளே போய் மாடு மலர்ந்துருங்க. இன்கேஸ் மலர்ந்துருச்சு அப்படின்னா அதை தூக்குறதுக்கு பிடிக்கிறதுக்கு நிறைய வேலையெல்லாம் செய்யணும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ட்ரென்ச்சுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா விஷஜந்துக்கள் போய் குடியேறிக்குவாங்க, அது ஒன்று. ரெண்டாவது வந்து தேங்காய் போடும்போது அந்த தேங்காயெல்லாம் போய் உள்ள விழுந்துடும், அதை உள்ளே இறங்கி எடுக்கும்போது கொஞ்சம் சிக்கல்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து கருத்தில் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நிலம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி இருக்காது. களிமண் காடாக இருந்ததுன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போயிடலாம். என்னோடதெல்லாம் வந்து இப்போ பிஞ்சு பாறை வந்துருச்சு. ஸோ அதனால் எனக்கு வந்து ட்ரென்ச் எடுக்க முடியாது, சரிங்களா? அது உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துக்குங்க உங்களோட தோப்பு எப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தோப்பே கணக்கு பண்ணி சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி நானூறு மட்டை ஒரு வருடத்துக்கு எனக்கு ஒழுகுது அப்படிங்கிற பட்சத்தில் இதையே உரமாக்கலாம், ஒரு நொடியில் உரமாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வீடியோஸ் எல்லாம் இருக்குது, பார்த்துருப்பீங்க. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷர்டர் மிஷின் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஹெச்பி டிராக்டரில் பின்னாடி வந்து ஒரு ஷர்டர் மிஷின் மாட்டிட்டு டிராக்டரில் மாட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாகவே வந்து புழக்கத்தில் இருக்குது. அதை பற்றி முழுசாக பேசலாம் நம்ம, சரிங்களா? அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த வண்டி வந்து இப்போ பெருமளவில் வந்து யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஒரு சில பக்கம் இருக்குது, ஆனால் பெருமளவும் கிடைக்கிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வண்டியை வச்சு இயக்கும் போது அந்த டிராக்டர்காரர்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்காம போகிறதுனால அவங்க அதை வந்து சூஸ் பண்ணிக்கிறதே இல்லை, வேறு மெத்தடுக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த வண்டி வந்து ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. அப்படி இன்கேஸ் அந்த வண்டி கிடைச்சிது அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் மட்டின்னு சொல்கிறாங்க. அது மட்டை ஒரே இடத்துல குவியலாக இருந்ததுன்னா அது வந்து நம்ம ஏற்றுக்கலாம். அங்கே ஒரு மட்டை இங்கே ஒரு மட்டை ஒரு பத்து இடத்துல குவியல் போட்டு வச்சிருக்கீங்கன்னா டிராக்டர் நகர்த்தி எடுத்து போடும்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஐநூறு மட்டையிலேருந்து ஒரு எழுநூற்றம்பது மட்டை வரைக்கும் அரைக்கலாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மூணு மணி நேரம் கணக்கு போட்டாலும் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குற மாதிரி இருக்கும். சாரி, நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குற மாதிரி இருக்கும். அது போக அந்த ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு லேடிஸோ இல்லை ரெண்டு ஜென்ஸோ எடுத்து வச்சு தான் ஃபீட் பண்ணணும். அது நம்மளோட செலவு. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவாயின்னு கணக்கு போட்டாங்க கூட, ஒரு நாள் கணக்கு தான், ஐநூறுரூவாயின்னு கணக்கு போட்டாங்க கூட அதில் ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்திக்கங்க. அப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டை நீங்கள் வந்து ஷர்டர் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து தேவைப்படும். அதையும் வந்து கணக்கில் வச்சுக்கங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு தகவலாக தான் நான் கொடுக்குறேன். சரிங்க, நம்ம அடுத்ததாக பார்க்க இருக்கிறது டெர்மினேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுங்க. ஆனால் பெருசாக வந்து புழக்கத்துக்கு வரல இன்று வரைக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் ஃபுட்டேஜும் வச்சிருக்கிறேன், அதையும் இணைக்கிற பாருங்கள். இந்த டெர்மினேட்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொட்டாவேட்டர் இருக்குது பாருங்கள், சேம் அதே மெத்தேடு தான். ஆனால் ரொட்டாவேட்டரில் கலப்பைகள் இருக்கும். ஒரு நாற்பத்தி ரெண்டு கலப்பைகள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கலப்பைகள் வந்து நிலத்தை வந்து ப்ளக் பண்ணிட்டு போவாங்க முன்னாடி போகும்போது. இதில் அந்த மாதிரி கலப்பைகள் கிடையாது. கலப்பைகளுக்கு பதிலாக ஹேமர் இருக்குது. ஸோ அந்த ஹேமர் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில மட்டத்துக்கு மேலே நிலத்துக்கு மேலே அது உரசிட்டே போகும். உள்ளே எதுவாக இருந்தாலும் அடித்து தும்சம் பண்ணிடும். ஸோ அதுதான் அதோட வேலை. நீங்கள் இந்த டெர்மினேட்டர் கூப்பிட்டு வந்து ஓட்டணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் யாராவது இந்த டெர்மினேட்டர், அதாவது இந்த ஷர்டர்னே வச்சுக்கங்களேன், ஷர்டர் ப்ளஸ் கம் டெர்மினேட்டர்னு வச்சுக்கங்களேன், அந்த மெஷின் இருக்குது அப்படின்னா முதலாவதாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டைரெக்டாக அந்த மிஷினை கூட்டிகிட்டு வந்து ஓட்டிட முடியாது, சரிங்களா? நீங்கள் இந்த மட்டைகளெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும்னா, ஒரு இருபத்தஞ்சு அடி டிஸ்டன்ஸில் நீங்கள் வந்து மரம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த கேப்பில் இருக்கிற தென்னை கழிவுகளெல்லாம் வந்து ஒரு பத்தடி அகலத்துக்கு நீங்கள் வந்து போட்டு வைக்கணும். நல்லா சொல்கிறது புரியுதுங்களா? அப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா மட்டையை வந்து கை மட்டை அடிமட்டையெல்லாம் வெட்ட வேண்டியதில்லை, அப்படியே முழு மட்டையே எடுத்து போட்டுடலாம். பாலை பண்ணாடை எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். இந்த டெர்மினேட்டர் கூட்டு வந்து சென்ட்ரல் நீங்கள் ஓட்டுனீங்கன்னா கிரீப்பர்னு சொல்லுவாங்க, மெதுவாக போகும். கிட்டத்தட்ட மணிக்கு வந்து ஒரு நானூறு மீட்டர் ஐநூறு மீட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நிறைய கணக்கெல்லாம் இருக்குது, ஒவ்வொரு டிராக்டரும் ஒவ்வொருத்தர் மாதிரி சொல்கிறாங்க, சரிங்களா? நீங்கள் அந்த மாதிரி ஓட்டும் போது சுத்தமாக தும்சம் பண்ணிடு. அது தும்சம் பண்ண கடைசியில் நீங்கள் அதை அழகாக எடுத்து நீங்கள் காடு பூரா போட்டு விட்டுறலாம். சரி, அது ஒரு நல்ல விஷயம் தாங்க. இந்த மாதிரி எடுத்து ஃபீட் பண்ணுறதுக்கு வழி இல்லாதவங்க, அதாவது ஷர்டர் மிஷினில் எடுத்து ஃபீட் பண்ணுறதுக்கு வழி இல்லாதவங்க, ரெண்டாவது ஷ அந்த ஷர்டர் மிஷின் கிடைக்காதவங்க, இந்த மாதிரி டெர்மினேட்டர் மிஷின் கிடைச்சது அப்படின்னா அதையும் கூட்டிகிட்டு வந்து உபயோகப்படுத்திக்குங்க, சரிங்களா? சரி, அடுத்தது நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்க வரீங்க, எனக்கு புரியுது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்ம இடத்துல இருக்கிற மட்டைகளெல்லாம் எடுத்து போட்டு ரொட்டாவேட்டர் கூட்டு வந்து நீட்டாக உழ ஓட்டியாச்சுங்க, அப்படி தான் சொல்லணும். ஸோ இது வந்து ஒரே வாரத்தில் முடிஞ்சிடாது, நிறைய விஷயங்கள் இருக்குது, ஏகப்பட்ட ஃபுட்டேஜ் வச்சுருக்கேன், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? சரி, நான் எப்படி இதை தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கேள்வி கேட்குறது எனக்கு புரியுது. இது வந்து ஸ்பெஷலாக சக்திமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டாவேட்டருங்க. அதில் வந்து டஸ்கர் அப்படிங்கிற ஒரு மாடல், அது வந்து செயின் டிரைவ் கிடையாது, கீர் டிரைவ், சரிங்களா? நல்லா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான ரொட்டாவேட்டருங்க. நாற்பத்தி ரெண்டு பிளேடு இருக்கிறது. இந்த ரொட்டாவேட்டரை வந்து இயக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அறுபது ஹெச்பிலேருந்து எழுபது ஹெச்பி வரைக்கும் தேவைப்படும். டிராக்டரோட சக்தி இழுவைத்திறன் வந்து தேவைப்படுங்க. அந்த மாதிரி மிஷின் எதுக்காக ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னை விவசாயி அப்படிங்கிறதும் கூட ஒரு ஓரளவுக்கு நம்ம வந்து சகிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா தென்னை மரம் வச்சுட்டா அது வந்து ஆண்டு பயிர் அப்படியே இருக்கும். இதே வாழை விவசாயிகள் நினச்சி பாருங்க, வருட வருடம் தார் வெட்டின கடைசியில் அந்த வாழை கிழவை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, நீட்டாக வெட்டி கொண்டு போய் ரோட்டோரத்தில் குமிச்சு வைப்பாங்க, பழைய கிணத்துல போடுவாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்போ அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த சக்திமான் டஸ்கர். நான் ஒன்றும் கம்பெனி பிராண்டிங்கெல்லாம் விளம்பரம் பண்ணலைங்க, ஆக்சுவலாக எடுக்கிற சொல்கிறேன். இந்த மிஷினை கூட்டிகிட்டு வந்துட்டு கிரீப்பரில் போட்டு ஒரு மணி நேரத்துக்கு நானூறு மீட்டர் ஐநூறு மீட்டர்னு சொல்லுவாங்க. அது நிறைய கணக்குகளாக இருக்குது. ஸோ அதில் போட்டு ஓட்டினாங்கன்னா அது வந்து அந்த வாழையும் சேர்த்து மண்ணோட மண் ஆக்கிட்டு போயிடும். ஸோ அது வந்து அட்டகாசமாக வேலை செய்யுதுங்க வாழைக்காட்டுகளுக்கு. ஸோ நான் என்ன பண்ணேன், அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம காட்டுலேயும் போட்டு ஓட்டிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த கிரீப்பர் போட்டு ஓட்டுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு சில டிராக்டர்காரர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஃபஸ்ட் கியர் வேண்டாங்க, செகண்ட் கியர் போட்டு ஓட்டிக்கலாம், ஓட்டும் போது உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஓட்டி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, நல்லா மழை பெஞ்சிருக்கணுங்க. ஒரு ஒரு அளவு மழை ரெண்டு அளவு மழை பெஞ்சிற கடைசியில் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிற தென்னை குவியலெல்லாம் எடுத்து இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் ஒரு இருபது அடி டிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சென்டரில் எடுத்து நீள் வாக்கில் போட்டுறணுங்க. அந்த ட்ரா டிராக்டர் வந்துட்டு ரொம்ப டிஸ்டன்ஸாக ஓடும் தெரியுங்களா? காடு வந்து செகமாக இருந்தாலும் சதுரமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி நூறு அடி ஸ்ட்ரைட்டாக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பாத்தில் நீங்கள் வீடியோவில் இணைக்கிற பாருங்கள், அந்த பாத்தில் நீங்கள் எடுத்து சென்டரில் போட்டிங்கன்னா அது ஈஸியாக வெட்டிட்டு போகிறதுக்கு எதுவாக இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். அப்படி வெட்டும்போது ஃபஸ்ட்டு வெட்டில் தான் வந்து உங்களுக்கு நல்லா வெட்டுப்படுது. இருக்கிற தென்னை மட்டை, பாலை, பண்ணாடை எல்லாமே வந்து மொதல் வெட்டில் காடு வந்து டைட்டாக இருக்கணும். அந்த டைட்டாக இருக்கும்போது மொதல் வெட்டிலேயே வெட்டிடணும். ரெண்டாவது வெட்டு வந்து கிராஸ் உழவு ஓட்டும் போது எக்காரணத்து கொண்டு வெட்டாது. ஃபஸ்ட் உழவு ஓட்டும் போதே மண் புலவளப்பு தன்மை அதிகமாக வந்துடும். அப்படிங்கிற பட்சத்தில் சன் ரெண்டாவது முறை வந்து நீங்கள் தென்னை மட்டை எடுத்து போடும்போது அந்த கீழே மண் வந்து லூஸ் ஆனதுனால பிதுங்கிட்டு வெளியே வந்துடும். சரிங்களா? இந்த மட்டை வந்து பிதுங்கிட்டு வெளியே வந்துடும், வெட்டுப்படாது. அதனால் மொதல் உழவுலேயே முடிஞ்ச வரைக்கும் இந்த மட்டைகள் எல்லாத்தையும் போட்டு ஓட்டிடணும். ரெண்டாவது உழவு ஓடும்போது அது ஃபினிஷிங்கு மட்டும்தான். சரிங்களா? இப்போ வந்து நான் செஞ்சது வந்து எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஏக்கர் வந்து நான் ஓட்டியிருக்கேன். இந்த ரெண்டரை ஏக்கரில் வந்துட்டு எனக்கு ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபா வந்து செலவாயிருக்குதுங்க. அதாவது குறுக்கவும் நெடுக்குமாவும் உழவு ஓட்டியிருக்கிறேன். அதாவது தெற்கும் வடக்கும் கிழக்கும் மேற்காவும் நான் வந்து உழவு ஓட்டியிருக்கேன். எனக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபா செலவாயிருக்குதுங்க. சரிங்க, நீ இறுதியாக என்னதான் சொல்ல வர அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது இந்த மாதிரி உழவு ஓட்டும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாய கழிவுகள், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய களைச்செடிகள்லாம் முளைச்சிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நேரடியாக வந்து உரமாக போகுது நம்மளுடைய காட்டுக்கு. ரெண்டாவது இந்த விவசாய கழிவுகள் எல்லாமே வந்து வெட்டுப்பட்டு மண்ணுக்குள்ளே புதஞ்சு போகும்போது உங்களுக்கு கரிம வளம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ இதை நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒரு மழை ரெண்டு மழை கிடைக்கும் போது இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா காடு வந்துட்டு நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த காடு வந்து அந்த மழை தண்ணியை வந்து கிரகிச்சு வைக்கிறதுக்கு ஒரு எதுவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இருக்கிற தென்னை கழிவுகள் அனைத்துமே வந்து வெட்டுப்பட்டு மண்ணுக்குள்ளே போகும்போது நீங்கள் ஒரு அதிகப்படியான உங்கள் காட்டுக்கு வந்து வலு சேர்த்த மாதிரி ஒரு அமைப்பாக இருக்குங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஏகப்பட்ட தகவலை வந்துட்டு உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரெண்டாவது வந்து ஷேர் பண்ணுங்கள், தென்னை விவசாயிகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு நான்கு ஐந்து கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்கள் உங்கள் தென்னை தோப்பில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன இடர்பாடுகளை சந்திச்சீங்க, இல்லை எப்படி எப்படி நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக வந்திருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தயவு செஞ்சு கீழே கமெண்ட்ஸில் எழுதி விடுங்க. அப்போ தான் வந்து எனக்கும் தெரியும், நம்மளை தொடர்ற நிறைய நண்பர்களுக்கும் தெரியும். சரிங்க நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இது மட்டும் வந்தால் பின்னாடி வந்து பார்த்துட்டு
வருவார் வருவார்.
வேற.